தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பெங்களூருவில் ஞாயிறன்று இரவில் பெய்யத் தொடங்கிய மழை படிப்படியாக வலுத்தது. திங்கட்கிழமை காலை வரை கொட்டிய மழையால் அடுக்குமாடி குடியிருப்புகள், தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகளில் தண்ணீர் தேங்கியது. ஜெயநகர், ஜக்கச்சந்திரா, கோரமங்கலா உள்ளிட்ட பல பகுதிகள் வெள்ளக்காடாய் மாறின. மழைநீர், வெள்ளம், மின் விநியோகம் பாதிப்பு என மக்கள் கடும் அவதியடைந்தனர். மிக்கேலே அவுட் பகுதியில் மின்சாரம் தாக்கி 63 வயது முதியவர், 12 வயது சிறுவன் ஆகியோர் இறந்தனர். ஒயிட்ஃபீல்ட் பகுதியில் 35 வயது பெண்மணி சுவர் இடிந்து விழுந்ததில் இறந்தார். மழைக்கு 3 பேர் பலியான நிலையில் ஏராளமானோர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வெள்ளத்தில் தத்தளித்தவர்கள் சிறிய வகை படகுகள் மூலம் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். இந்நிலையில் Bengaluru நகருக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையை இந்திய வானிலை மையம் வெளியிட்டிருக்கிறது. பாகல்கோட், பெலகாம், சிக்கல்லபுரா, தார்வாட், கடக், கொப்பல், கோலார், விஜயநகரா பகுதிகளில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கர்நாடகாவின் கிராமப்புறங்களில் மழையால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஆனால் பெங்களூருவில் நீர் வடிகால் வசதிகள் அடைப்பட்டுள்ளன. எனவே அதற்கேற்ப தயாராக இருக்க வேண்டும் என ஆரஞ்சு எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது என வானிலை மையம் தெரிவித்துள்ளது.